mesam நவகிரகத்தால் ஆளக்கூடிய ராசிகள்ல முதல் ராசியா இருக்கு. உங்களுக்கு பாருங்க, இப்ப குலதெய்வத்தின் அருளால் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் உருவாகியிருக்கு, அந்த கிரக அமைப்பால நீங்க பெறக்கூடிய பலன்கள் என்ன, சாதகமா என்னெல்லாம் நடக்கும், பாதகமா என்ன அமையும் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேஷம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மேச ராசிக்காரங்க பாருங்க, பன்னிரெண்டு ராசிகளுமே முதல் ராசியா இருக்கிறது மாதிரி தான் உங்களோட வாழ்க்கை முழுவதுமே எல்லா விஷயத்திலுமே முதன்மையானவங்களா விளங்கணும் அப்படின்னு கடுமையா உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் நீங்க உழைக்கிற உழைப்பு உங்களுக்கானதா இருக்காது, மற்றவங்களுக்காக தான் அதுல நிறைய பிரயோஜனம் இருந்திருக்கும். ஆனா உங்களுக்கு இருந்திருக்காது. சுத்திக்கிற எல்லோருக்குமே உதவி செஞ்சிருப்பீங்க. ஆனா திரும்ப உங்களுக்கு ஒரு உதவினா யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா அதை பத்திலாம் நீங்க பெருசா மனசுல போட்டு குழப்பிக்க மாட்டீங்க. ஏன்னா எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம உதவி செய்யக்கூடிய தன்மை கொண்டவங்க மேசராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலைகளும் இதனால் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப இந்த பதிவுல பார்க்க போறோம். மேசராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி. அதாவது உங்க ராசி அதிபதி செவ்வாய். நீங்க செவ்வாய் கிழமையில முருகன் வழிபாட்டை செய்வதால நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறலாம். நீங்க உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட தீபமேற்றி முருகப்பெருமான மனமாற வணங்கி வழிபட்டு வருவதால நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். இந்த மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதனால என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத நாம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முருகனோட அருளால் எல்லாமே நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் நீங்கள் எல்லா வகையிலுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து கருங்காலி மாலையை அணிவதால் நன்மைகளையும் உயர்வையும் பெற முடியும். கருங்காலி பொருட்களை நீங்கள் அணியிறதுனாலையும் வீட்டில் வச்சு பூஜை செய்கிறதுனாலையும் குலதெய்வத்தின் பரிபூரண அருளையும் பெற முடியும். அப்படிப்பட்ட கருங்காலி ஒரிஜினலாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படிப்பட்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் பண்ணியோ கால் பண்ணியோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றத்திற்கு இந்த கருங்காலி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க, நன்மை உண்டாகும். எல்லா விதத்திலுமே முதன்மையாக விளங்கக்கூடிய மேசராசியில பாருங்க, aswini, bharani, karthikai ஒன்றாம் பாதம் இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கு. உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்துல பாருங்க, குரு பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்துல கேது பகவானும், சப்தமஸ்தானத்துல பாருங்க புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும், லாபஸ்தானத்துல சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு.
இந்த அமைப்புகளால் என்ன மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு இப்போ வருது அப்படின்னு பார்த்தா, கடந்த காலத்தில் ரொம்பவுமே பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திச்சுட்டு வந்த நீங்கள் இப்போ இப்போ வரக்கூடிய காலகட்டம் ரொம்பவுமே நல்லதாக அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். பிரச்சனை, சங்கடம், கஷ்டம் இதுலேருந்து விடுபட்டு நன்மை பயக்கக்கூடிய யோகம் பிறந்துருச்சு. இந்த வாரம் பூமி, வீடு தொடர்பான இதுவரைக்கும் நிலவிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு பேசாமல் இருந்த சகோதரர்கள் கிட்ட கூட நீங்கள் பாருங்க இப்போ இணக்கமாக நடந்துக்குவீங்க. இது வரைக்கும் அவங்க கிட்ட ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கும். உங்களோட குடும்பத்தில் இப்போ பாருங்க உங்கள் தலைமையில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான பெரும்பாலான வாய்ப்பு இருக்குது. கோபம், படபடப்பு இதனால நிறைய பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. என்னதான் முயற்சி செஞ்சாலுமே கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியல, அவ்வளவு பிரச்சனை தராங்க அப்படின்னு கடந்த கால சூழ்நிலை ஒவ்வொன்றுமே உங்களோட வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கும். இப்போ பாருங்க, கோபம், படபடப்பு இது எல்லாமே இயல்பாகவே குறைஞ்சு காணப்படும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ கிரக அமைப்பு எல்லாமே உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு வலுவான நிலையை கொடுக்கறதுனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க, கோபத்தை குறைச்சிக்கோங்க, விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. ஆனாலும் பாருங்க, வரவு இருக்கும், வரவு இருக்குது போலயே செலவும் இருக்கும். இந்த செலவு மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் அப்பப்போ மன சஞ்சலத்தை கொடுக்கும். தாயின் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களோட தொழில் வியாபாரத்துல பாருங்க, எல்லாமே நல்லதா போயிட்டு இருக்குது போல இருக்கும். ஆனா திடீர்னு சிக்கல் வரும். ஆனா அதை கண்டு நீங்க பயப்பட தேவையில்லை. அந்த சிக்கலை நீங்க ரொம்பவுமே துணிச்சலா எதிர்கொண்டு நன்மையை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபாரத்துல எவ்வளவு சிக்கல் வந்தாலுமே அதை தைரியமா சரி கட்டுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்க அலுவலக பொறுப்பு பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே உண்டாகும். நீங்க உங்களுக்கு கொடுக்கிற வேலையை கவனமா செய்யணும். அதே போல இயந்திரத்துல பணிபுரியக்கூடியவங்களும் சரி, இந்த ஆயுதங்களை கையாளக்கூடியவங்களும் சரி, ரொம்பவுமே எச்சரிக்கையா உங்களோட வேலையை செய்யணும். எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு அசால்ட்டா இருந்தா எதுவுமே சரியா அமையாது. வாய்ப்புகள் நல்லதா வரும் பொழுது அதை சரியா பயன்படுத்திக்கணும். அதிகமா உழைச்சா அதிகமான வரவை எதிர்பார்க்கலாம். நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை நீங்க இப்ப பெறலாம். அதே போல எல்லா விஷயத்திலையுமே நீங்க பாருங்க, எச்சரிக்கையா செயல்பட்டீங்கன்னா கட்டாயம் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. முன்னெச்சரிக்கையா செயல்படுறது பிரச்சனை வராம தடுக்கும். கோபத்தை குறிச்சுக்கிட்டா பெரும்பாலும் இன்பமான சூழலை நீங்க அனுபவிக்க முடியும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட பேச்சுக்கு நீங்க பாருங்க செவி சாய்ப்பீங்க. உங்களுக்கு எதிராக பேசுவனவங்க பேசினவங்க கூட உங்களோட சொல்லுக்கு இப்போ மதிப்பும் மரியாதையும் தருவாங்க. குடும்பத்துல நீங்களுமே சிலரை வந்து பெருசா அவங்க சொல்லுக்கு மதிப்பு கொடுத்துருக்க மாட்டீங்க, உங்களோட சொல்லுக்கும் மதிப்பு இல்லாம போயிருக்கும். அந்த மாதிரியான நிலைமை எல்லாமே இந்த வாரம் மாறுது. பெரும்பாலும் நீங்க உங்களோட வீடாக இருந்தாலும் சரி, உங்களோட வியாபாரம், தொழில், நண்பர்கள் எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதால் நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு மேன்மையும் கட்டாயம் இந்த மேசராசி அன்பர்கள் நீங்கள் பெற முடியும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, எல்லாமே சரியாக நடந்துட்டு இருக்கிறது போல இருக்கும். ஆனால் திடீர்னு இடையில கோபம், படபடப்பு வரும். இது ரெண்டையுமே நீங்கள் கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது.
அதே போல் வீட்டில் இருக்கிறவங்ககிட்டும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் சரி, தேவையில்லாமல் ஏதாச்சும் கருத்து வேறுபாடு வரலாம். உங்களோட வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்க. மற்றவங்கள பற்றி புறம் பேசாதீங்க. உங்ககிட்ட யாராச்சும் வந்து மற்றவங்கள பற்றி பேசுனா கூட ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பிரச்சனைகளை தட்டி கழிச்சிடுங்க. அந்த இடத்துல இருந்து விலகிடுங்க. பெரும்பாலும் இப்படி நீங்கள் தேவையில்லாத விஷயத்திலிருந்து விலகி சென்றால் நன்மை. இல்லைன்னா அதுவுமே சில சிக்கலை கொடுத்துரும். ஜாக்கிரதையாக இருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களை எதிர்த்து பேசாதீங்க. கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. அப்படி இருந்தால் நல்லது. கோபத்தை குறைக்க பாருங்க. படபடப்பிலிருந்து நீங்கணும் அப்படின்னு நினச்சா இந்த யோகா தியானம் செய்கிறது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். திடீர் செலவுமே உங்களுக்கு வரும். வரவு சேமிக்க தொடங்காது போல தான் இருக்கும். சேமிப்பாக எடுத்து வைக்கிறது கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குமே கல்வியில் திடீர் பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய ஆசிரியர்கள் ஒத்துழைப்பால் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஒத்துழைப்புமே உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தான் கொடுக்குது. அதே போல் இப்போ நீங்கள் வாகனத்தை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ரொம்பவுமே கவனமாக பயன்படுத்துங்க. வாகனம் மூலம் செலவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். இதுக்கு தான் இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அது எல்லாமே சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே பெரும்பாலும் நன்மைகளை நீங்கள் பெறலாம். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக செல்லுங்க. வாகனம் வந்து ஒரு இடத்துல நிறுத்திட்டீங்கன்னா கூட எல்லாம் அவங்களோட கண் பார்வையிலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது மேசராசியில் இருக்கக்கூடிய aswini, bharani, karthikai ஒன்றாம் பாதம் கொண்ட இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான வாய்ப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல்ல யாரு? aswini. உங்களுக்கு இந்த வாரம் பாருங்களேன், சும்மாவே நீங்கள் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்போது தான தர்மம் செய்யறதுல அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. ஆன்மீக பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதே போல் நீங்கள் தொழில் விஷயமா கூட திடீர்னு ரொம்பவுமே தூர பயணங்கள் செல்ல வேண்டிய சூழல் வரும். அதே போல் அந்த பயணத்தின் போது ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். கைப்பொருட்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளின் பணிகளின் காரணமாக நீங்கள் நிதானமாக செயல்படுறது நல்லது. நிதான போக்கோடு இருந்தால் நன்மையை பெறலாம். வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் இருந்தாலுமே அதால் எந்த ஒரு பாதிப்புமே நெருங்காது. பெரும்பாலும் பிரச்சனை இல்லாத ஒரு வாரம் தான் mesam ராசி அன்பர்கள் உங்களுக்கு. அதுலேயும் aswini நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கு. கோவத்தை குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருக்கிறதும் நல்லது. அதுக்கப்புறம் bharani நட்சத்திரக்காரங்க இந்த வாரம் உங்களுடைய உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். உங்களோட பணிகளில் கவனம் செலுத்துறது நல்லது. எதிர்பாராத இடமாற்றம் ஒரு சிலருக்கு வரலாம். குடும்பத்திலையுமே நீங்கள் எதிர்பாராத செலவு கொஞ்சம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளோட செயல்பாடு மனதுக்கு திருப்தியை கொடுக்கும். வீடுகளில் சந்தோஷமான சூழல் நிறுவ நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போகிறது நல்லது. karthikai ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் உறவினர்கள் கிட்ட பழகும்போது பக்குவமாக பேசணும்.
வழக்குகளில் மெத்தனமான போக்கு இருக்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் வரும். பயணங்களால் தேவையில்லாத அலைச்சல் இருக்கிறது போல இருக்கும். இது கொஞ்சம் உடல் அசதியை ஏற்படுத்தும். அது மனதுக்கு ஒரு வித கவலையை கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு தொழில் வியாபாரம்லாம் நல்லா இருக்கும். ஆனாலும் வரவு இருப்பது போல் செலவும் இருக்கும். செலவு விஷயத்தில் மட்டும் கண்ணும் கருத்துமா இருங்க. ஆடம்பர பொருட்களில் தேவையில்லாமல் செலவு செய்யாதீங்க. தேவைகளை அறிந்து செயல்படுறதுனால நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் பெறலாம். இந்த மேசராசி அன்பர்கள் துர்க்கை அம்மனை வெள்ளிக்கிழமையில வணங்கி வருவதால் எல்லா வித நன்மைகளையும் பெறலாம். அதுவும் வீண் அலைச்சல் குறைந்து மன சங்கடங்கள் நீங்க துர்க்கை அம்மன் கட்டாயம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. துர்க்கை அம்மனோட அருளால் இந்த மேசம் ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகம் அமைய உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.